வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டான ஒரு சூப்பரான எறா வறுவல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ பெரிய பெரிய எறா இருக்கு இல்லையா, அது வாங்கியிருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இறால். ஒன்று ஒன்று வடை சைஸில் இருக்குங்க. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிட்டேன். ரெண்டு சீரகம் சோம்பு போட்டுக்கலாம். இது பொரியட்டும். இப்போது நறுக்கின வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். நாம் எறாவை எவ்வளவோ முறையில் வறுத்துருப்போம், குழம்பு வச்சுருப்போம். ஆனால் இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஏறா ரொம்பவே டேஸ்ட்டாக அப்படியே சொக்க வைக்க சுவையில் இருக்குங்க. டேஸ்ட் அற்புதமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போது தக்காளி மிளகா வத்தல் சேர்த்து அரைச்சிருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு, மிளகா வத்தல் வந்து ஒரு பத்து, குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து வதக்கிட்டு இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முத முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம மதுரை மீனல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இந்த மசால் வதங்குறதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே வதக்கிவிடுங்க. மூடி வச்சு வேவிடலாம். இப்போ பாருங்கள், மசாலில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குங்க. இப்போது நம்ம க்ளீன் பண்ணியிருக்க எறா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். எறா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எறா வதக்க வதக்க அப்படியே சுருண்டு வருங்க. ஒரு வடை சைஸ்க்கு இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டான சூப்பரான எறாவாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம வதக்க வதக்க எறா அப்படியே சுருண்டு வருதுங்க. தெரியுதுங்களா? பொதுவாக எறா வந்து ஒரு முறை வேக வச்சுட்டு மறுபடியும் எடுத்து வதக்கும் போது ரஃப்பாயிருங்க, சாஃப்ட்னஸ் இருக்காதுங்க. அதனால் அப்படியே போட்டு வதக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் எறா வறுவல் செய்கிறதுனால தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். குழம்பா இருந்தால் அதிகமான தண்ணி தேவைப்படுங்க. இப்போ இது போதுங்க. ஒரு முறை உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக விடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா சுருண்டு வந்திருக்குங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான கொத்தமல்லி சேர்த்து வதக்கலாம்.
எறா வாசனை அப்படியே தூக்குதுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த எறா ரைஸுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் டிஃபன், சப்பாத்தி, நான் இதுக்கும் சூப்பராக இருக்குங்க. நாம் இன்னைக்கு அருமையான சுவையில் எறா வறுவல் செஞ்சுருக்கோங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.